அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை வந்து பார்த்திங்கனாக்கா, ஒரு சிலருக்கு பல வசிய முறைகள் செஞ்சும் அவங்களுக்கு பலன் கிடைக்காம போயிருக்கும், அதுக்குண்டான ரிசல்ட் கிடைக்காம போயிருக்கும். அந்த மாதிரியான நபர்கள் இன்றைக்கி நான் பண்ணி காமிக்க போகிற இந்த வசிய முறையை கையாண்டு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சிப்லி அமல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறை தான் இந்த பதிவில் நாம் கையாள போகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப எளிமையான ஒரு வசிய முறை, அதே சமயத்தில் சக்தி வாய்ந்தது. இதற்கு சில கட்டுப்பாடுகள் இருக்கிறது, அதை நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா, காலை நேரத்தில் பண்ணி முடிச்சிருங்க. சுத்தமாக இருக்கும்போது பண்ணி முடிச்சிருங்க. மதியமோ சாயங்காலமோ நைட்டோ பண்ண வேண்டாம். கமெண்ட் பாக்ஸில் கேட்காதீங்க. காலையில் பண்ணுங்கள். இன்றைக்கி டைம் இல்லைன்னா நாளைக்கு பண்ணுங்கள். வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். நாளைக்கு இல்லைனாக்கா மறுநாள் பண்ணுங்கள். காலை நேரத்தில் குளிச்சுட்டு ஒரு ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே நீங்கள் பண்ணிடலாம். இதெல்லாம் ஒரு நிமிட வேலை தான், ரொம்ப நேரம்லாம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இதற்கு உரிய மந்திரங்கள் எதுவும் கிடையாது. அதனால் நீங்கள் மந்திர ஜபமும் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இது பண்ணி முடிச்ச அப்புறம் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க சாப்பிடலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் அறவே பண்ணவே கூடாது. இதற்குண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஆகையால் பெண்கள் தீட்டு நாட்களில் அவாய்ட் பண்ணி அது முடிஞ்ச அப்புறம் பண்ணுங்கள், ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு ஒயிட் கலர் பேப்பர், உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்தி இந்த எந்திரத்தை நான் வரைஞ்சி காமிக்க போகிற எந்திரத்தை நான் வரைகிற மாதிரி நீங்கள் வரையணும். கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதிலே இருக்கட்டும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, எல் தனிமையில் உட்காந்து ரகசியமாக பண்ணக்கூடிய முறை இது. ஆகையால் தனிமையில் உட்காந்து பண்ணுங்கள். மற்றவங்களெல்லாம் பக்கத்தில் உட்கார வச்சுட்டு பண்ணாதீங்க. என்ன நோக்கத்திற்காக பண்ணுறீங்களோ அதை நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள். பாதியில் எந்திரிக்கிறது, இந்த எந்திரம் வரையும் போது கரெக்ஷன் அதெல்லாம் அடித்தல் திருத்தம்லாம் பண்ணாதீங்க. பண் அந்த மாதிரி தவறுதலாக உங்களை அறியாமலே ஏற்பட்டுச்சுனாக்கா வேறு ஒரு பேப்பரில் மறுபடியும் வரையுங்க. வரைஞ்சி முடிச்ச அப்புறம் பெயர்கள் எப்படி போடணும்னு சொல்கிறேன். போட்டு முடிச்ச அப்புறம் இந்த எந்திரத்தை என்ன பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். நான் இப்போ ஸ்ட்ரெயிட்டாக நம்ம இந்த எந்திரத்தை எப்படி வரையுதுன்னு நான் காமிச்சிடுறேன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வரையணும். இதை முதல்ல ஒரு நீளமான ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு நீளமான ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சப்புறம் நடுவில் ஒரு கோடு போட்டு அதுக்கு இடையில ரெண்டு கோடுகள் இந்த மாதிரி போடுங்க. எழுநூற்றி எண்பத்தி ஆறு போட வேண்டாம். இங்கே முதல்ல நீங்கள் நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து தொண்ணூற்றி அஞ்சு. இந்த இடத்துல தொண்ணூத்தஞ்சு போடுங்க. இங்கே வந்து ஐம்பத்தி நான்கு, தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தி நான்கு.
மறுபடியும் தொண்ணூத்தஞ்சு இங்கே வரும். தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தி நான்கு தொண்ணூத்தஞ்சு, இங்கே நாற்பத்தி ஐந்து, இங்கே இருபத்தி ஏழு, இங்கே வந்து நாற்பத்தி நான்கு, நாற்பத்தி அஞ்சு இருபத்தி ஏழு நாற்பத்தி நான்கு போட்டு முடிச்சப்புறம் இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுங்க. இந்த சைட்லேருந்து ஒரு கோடு, இந்த சைட்லேருந்து ஒரு கோடு போட்டு இங்கே வந்து ரெண்டு கண் வச்சுருங்க. கண்ணு வச்சுக்கிட்டு வாயை இப்படி போடுங்க. இப்படி கொண்டாந்து இப்படி சுற்றிருங்க, அவ்வளோதான். இதுக்கு ஒரு ரெண்டு காது வச்சுருங்க. பண்ணி முடிச்சப்புறம் உங்களுடைய பெயர் ரைட் ஹேண்ட் சைடு வரணும். உங்கள் பெயர், நீங்கள் ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பெயர் போடுங்க. இந்த இடத்துல நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் போடுங்க. நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் போட்டு அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே போட்டு அவங்க அம்மா பெயர் போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் அவங்கக்கிட்ட உங்களுக்கு என்ன காரியம் ஆகணுமோ அதை நீங்கள் இந்த இடத்துல எழுதலாம். அவங்கக்கிட்ட கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா அவங்க என்ன திருமணம் செஞ்சுக்கணும். ஒன் சைடாக லவ் பண்ணுறீங்களா, அவங்க என்ன காதலிக்கலாம். கணவன் மனைவியுடைய பிரச்சனைனாக்கா பாதிக்கப்பட்டவங்க யாரோ, கணவனோ மனைவியோ, அவங்க பேர் இந்த இடத்துல போட்டு, அவங்க மனைவியோட பேர் இந்த இடத்துல போட்டு, அல்லது கணவனோட பேர் இந்த இடத்துல போட்டு அவங்க எங்கிட்ட அன்பாக இருக்கணும், பாசமாக இருக்கணும், எங்கிட்ட சண்டை போடக்கூடாது, அல்லது குடிக்கிறாரு, தவறான வழியில் தவறான நட்புகளோடு இருக்காரு, அதெல்லாம் விலகி என்கிட்ட அன்பாக பாசமாக என் குழந்தைங்கக்கிட்ட இருக்கணும் அப்படின்னு எழுதுங்க. உங்களுடைய கோரிக்கை என்னவோ அது இந்த இடத்துல எழுதுருங்க. எழுதி முடிச்சப்பறம் இதை மடிச்சுக்கோங்க. எவ்வளோ சின்னதாக மடிக்க முடியுமோ மடிங்க. நான் இந்த அளவுக்கு மடிச்சிருக்கேன். நீங்கள் இதை விட சின்னதாக கூட மடிக்க முடிஞ்சால் மடிங்க. மடிஞ்சு மடித்து டேப் போட்டு அல்லது கருப்பு நூலோ என்ன கலர் நூல் இருக்கோ அதால் சுற்றுங்க. டேப் இருந்தால் ஓகே, அல்லது உங்கள் கையில் என்ன கலர் நூல் இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்தலாம். பயன்படுத்தி முடித்த உடனே இதை நீங்கள் காலையில் பண்ணுறீங்கனாக்கா மாலைக்குள்ளே நீங்கள் இதை எங்கேயாவது புதைச்சிருங்க. சுத்தமான இடமா பார்த்து புதைச்சிருங்க. ரொம்பலாம் பள்ளம் தோண்டி வேண்டிய அவசியம் கிடையாது. கொஞ்சமாக மண்ணை விலக்கி அது உள்ளார வச்சு மூடிடுங்க. யாரும் எடுக்காத ஒரு இடமா பார்த்து புதைக்கணும். வீட்டுக்குள்ளே பூந்தொட்டிகளெல்லாம் புதைக்காதீங்க. டைரெக்டாக பூமிக்குள்ளே புதைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் இதற்குண்டான ரிசல்ட் உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிடும். சீக்கிரமாக வேலை செய்யும். உடனே பலன் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். அப்படி இல்லைன்னா கூட ஒரு ரெண்டு மூணு நாளில் உங்களுக்கு இதற்குண்டான மாற்றங்கள், இதற்குண்டான பலன்கள் கிடைக்க ஆரம்பிச்சிடும். எல்லாத்துக்கும் பொறுமை வேணும். பொறுமையாக இருங்க. முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பண்ணிங்கனாக்கா வெற்றி நிச்சயமாக உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.